ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாருங்க, குட்டி பிள்ளையெல்லாம் உட்கார்ந்துருக்காங்க. எதுக்கு இப்படிப்பட்ட ஆசீர்வாதமான காரியங்கள் உங்களுக்கு சொல்லப்படுகிறது? நமக்கு தெரியாது எதை எப்படி செய்யணும். அறியாத நேரத்துல ஆவியானவர் உங்களுக்கு உண்மையை உணர்த்துகிற வல்லமையாய் வருவார். Praise the Lord. குட்டி பசங்கள்லாம் நல்லா பாருங்க, எவ்வளவு பிஸியா உட்கார்ந்துருக்கிறாங்க. குட்டி பசங்க, நீ வாடா கட்சி, நீ வாடா கண்ணு, இங்க வாடியா, நீ வாயேன், உன்னைத்தான் வா, இல்லை நீ தான் வா, வா, உன்னைத்தான். இவர் தான் வந்து என்ன ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஆசீர்வாதம்லாம் வாங்கிட்டு போனார். அதனால இவர் நல்லா பதில் சொல்வாருன்னு நினைக்கிறேன். ஒன்றும் பயப்படாதீங்க, வாங்க. அவன் பார்க்குறான், முன்னாடி உட்கார்ந்தது தப்பா போச்சுடா. குட்டி பிள்ளை வாங்க. உங்க பேரு? நிதின். நிதின் கிட்ட ஒரு கேள்வி கேட்கட்டுமா? பயப்படாதீங்க, சின்ன கேள்விதான். இப்போ உங்களுக்கு முன்னாடி 2 தட்டு வைக்கிறேன். ஒரு தட்டுல அம்மா சமைச்ச சாப்பாடு, கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார், நல்ல மன மன மனன்னு மணக்குது. இங்கிட்ட இன்னொரு தட்டுல பசுமாடு போட்ட சாணி, அதுவும் மணக்குது. இப்ப ரெண்டையும் உனக்கு நித்தினுக்கு முன்னாடி வச்சு, எத்தனாம் கிளாஸ் படிக்கிறீங்க? 5th standard படிக்கிறார் நித்தின். இப்ப ரெண்டையும் வச்சு எது வேணுமோ சாப்பிடுங்க அப்படி சொல்றேன். நீங்க எதை சாப்பிடுவீங்க? சோறு சாப்பிடுவீங்களா, சாணியை சாப்பிடுவீங்களா? ஏன் எப்போதுமே அந்த சோறு தானே சாப்பிட்றோம். அம்மா நிறைய தடவை வச்சு சமைச்சு கொடுத்துருக்குறாங்க, எப்போதுமே அதான் சாப்பிட்றோம். இதை ஒரு நாளாவது சாப்பிடலாம்ல? சாணியை ஒரு நாள் சாப்பிடலாமா? அவன் முறைக்கிறான். சாணியை திங்க சொல்றியாடா சாணி பயல, வெளியில வாடா கல்ல விட்டு அடிக்கிறேன். மனசுல நினைச்சியா இல்லையா? பாருங்க, ஒரு 5ஆம் கிளாஸ் புள்ள, இதை விட கம்மி 2ஆம் கிளாஸ் கூப்பிட்டு இருந்தா கூட கரெக்டாக தான் சொல்லியிருக்கோம். அப்படிதானே? ஒரு 5வது வகுப்பு படிக்கிற ஒரு 10 வயது குழந்தைக்கு தெரியுது, இது சாணி சாப்பிடக்கூடாது, இது சோறு, இதை மட்டும்தான் சாப்பிடணும்னு தெரியுது. நிதின், நீங்க சரியா ஆன்சர் கொடுத்துட்டீங்க. கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. God bless you. உட்காந்துங்க. Very good. நிதினுக்கு ஒரு கை தட்டுவோமா? ஏன்னா நித்தினுக்கு நெஞ்செல்லாம் படக்கு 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 படக்குன்னு அடிச்சுட்டே இருக்குது. பாருங்க, ஒரு குழந்தைக்கு தெரியுது இது சாணி, இது சாப்பாடுன்னு. உடம்புக்குள்ள போறது நமக்கு நல்லா தெரியுது, ஆத்மாக்குள்ள போறது எதுன்னு உனக்கு நல்லா தெரியுமா? Praise the Lord. Hallelujah.
உள்ளிருந்து வெளியே வருவதுதான் உன்னை தீட்டுப்படுத்துதுன்னு இயேசு சொன்னார்ல. அப்ப இங்க என்ன இருக்குதோ அதுதானே வரப்போகுது. அப்ப இங்க இருக்கிறதெல்லாம் சரியா வருதா? அப்ப எதை வச்சு நீங்க லோடு பண்ணிருக்கிறீங்க உள்ள? சாணி இருந்ததுன்னா சாணி தானே வரும், அப்படிதானே? ஆமா ஃபாதர். என் ஆல்டர் பாய்ஸ் எல்லாம் ரொம்ப அட்டன்டிவா கேட்குறாங்க. அடுத்த கேள்வி உங்களுக்கு. அவன் பார்க்குறான், நம்ம உட்கார்ந்துருக்குறோம், நம்மளை மதிக்காம இப்படி கூப்பிட்டு வெளியிலேருந்து கூப்பிட்டு கேள்வி கேட்குறாங்க. Don't worry, I will call you back. தேவ பிள்ளைகளே, தொலைக்காட்சியை திறந்து வைக்கிறீங்களா? தொலைக்காட்சியை திறந்து வைக்கிறீங்க, மணிக்கணக்கா ஓடுது. செல்போன் எடுக்கிறீங்க, தடவுறீங்க தடவுறீங்க, மணிக்கணக்கா தடவுறீங்க. இதெல்லாம் என்ன? உன் ஆன்மாவுக்கு உணவு. Praise the Lord. பைபிளுக்கு உணவு எது? இது ஆத்மாவுக்கு, உடம்புக்கு உணவு இட்லி, தோசை எல்லாம் உணவு, நம்ம சாப்பிட்ற சாப்பாடு. ஆத்மாவுக்கு உணவு எது? ஆண்டவருடைய வார்த்தை. இந்த வார்த்தை ரொம்ப முக்கியம். இது ஆன்மாவுக்கு உணவா மாறுது. அதனாலதான் நாங்க என்ன சொல்றோம், பாடும்போது ஜெபிக்கும் போது பாடுங்க, வார்த்தையை சொல்லுங்க. இந்த வார்த்தையை நீங்க சொல்லி பாடும்போது அது உன் ஆன்மாவை நிரப்புது. நிறைய பேர் வாயவே திறக்க முடியாது. பிசாசு என்ன செய்யும், இங்க கொண்டு வந்து நிப்பாட்டிடும். ஆனா ஒரு ஹல்லேலூயா சொல்ல வராது. பாட்டு பாடணும் இல்லையா, தூயாவி பாட்டு பாடணும். அப்ப நான் நிறைய பிள்ளைகளை பார்த்துட்டே இருந்தேன், கையை மட்டும் தட்டுறாங்க, வாய் திறக்க மாட்டேங்குது. அப்ப என்ன அர்த்தம்? பிசாசு உன் நாக்க கட்டிட்டான்னு அர்த்தம். உன்னால பேச முடியல, கடவுளுடைய வார்த்தையை சொல்ல முடியல, ஒரு அல்லேலூயா சொல்ல முடியல, ஒரு பிரைஸ் the Lord சொல்ல முடியல. அப்போ இங்க மனசு கட்டப்பட்டிருக்குது. உனக்கிட்ட உனக்கு உன்னை பிசாசு பிடிச்சி வச்சிருக்கிறா இல்லையாங்கிறத நீ எவன்டையாவது போய் தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்லை, நீயே கண்டுபிடிக்கலாம். என்னால கையை உயர்த்தி ஹல்லேலூயா, இயேசுவே நன்றி, இயேசுவே நீ செய்த சகல உபகாரங்களுக்கு நன்றி செலுத்துற அப்படின்னு உங்களால துதிக்க மனசு வரலன்னா இங்க வேற ஒருத்தன் உள்ள உட்கார்ந்து இருக்கிறான்னு அர்த்தம். அப்படி பிசாசு மனசை பிடிச்சிருக்கிறவங்களா சேர்ந்து சொல்லுங்க, பிரைஸ் the Lord. உண்மையை சொன்ன அத்தனை பேருக்கும் நன்றி. இப்ப என்ன செய்யணும்? பிடிச்சிருக்கு, உண்மைதான் தெரியுது ஃபாதர், பவுலடியாரே சொல்றார்.